வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதினா துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். புதினா வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி ஒரு 3 தண்ணியில் அலாசி தண்ணியை நல்லா புழிஞ்சு வச்சுருங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை கை அளவு, கடுகு நல்லா ஒரு ஸ்பூன் நிறச்சி எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் நிறச்சி எடுத்துருக்கிறேன். 7 வரமிளகாய், 12 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, தேங்காய் கொஞ்சமாக. தேங்காய் வந்து இந்த அளவு போதும். நீங்கள் வந்து லஞ்சுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா தேங்காய் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் போட்டால் போடலாம், இல்லாட்டி வேண்டாம். இஞ்சி கொஞ்சம், 8 பல் பூண்டு, சின்ன தக்காளியாக இருந்தது 2, புளி பாருங்கள் இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். கடலெண்ணெய் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூனு. இது எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோன்னா நம்ம வரமிளகாய் இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பாருங்கள், கட்டி பெருங்காயம் வந்து இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இது இப்போ நம்ம இந்த எண்ணெயிலையே போட்டுக்கலாம், நல்லா பொரிஞ்சிரும். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி துவையலுக்கெல்லாம் வந்து இந்த கட்டி பெருங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடுகு உளுந்து நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாம் கொஞ்சம் வதங்கினோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் இதோடையே போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த புளியவும் போட்டுடலாம். இங்கே புளி கொஞ்சம் இந்த அளவு ஆட் பண்ணி தேங்காய் கொஞ்சம் வந்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் லஞ்சுக்கும் வந்து கொண்டு போய்க்கலாம். நம்ம இப்போ தேங்காவையும் இந்த வெங்காயத்து கூடயே வதக்கிடலாம். புளியும் வந்து எக்ஸ்ட்ராவும் போட வேண்டாம், இந்த அளவு போட்டால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி லைட்டாக வந்து இந்த தோல் வந்து சுருங்குற அளவு வதங்கினா தான் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போடுற, கல்லுப்பு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ புதினா போட்டுக்கலாம்.
இது இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம அரைச்சதுக்கப்புறமெல்லாம் மறுபடியும் எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளிக்க வேண்டியதில்லை. நம்ம ஃபஸ்ட்டே இப்படி கடுகு உளுந்தெல்லாம் போட்டு நல்லா வதக்கி தான் அரைக்கிறோம். அதனால் மறுபடியும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது இப்படியே நம்ம வந்து சாதத்துக்கும் தோசைக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுக்கும் சேர்த்து செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப இப்படி புளி போட்டு தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு இப்படி வதக்கிடுறங்காட்டி கெடாது. இந்த அளவு லைட்டாக வதக்குனா போதும். ரொம்ப வதக்குனீங்கன்னா வந்து ஒரு மாதிரி அவிஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் மாறிடும். இந்த அளவு வதக்குனா போதும். நம்ம இது இப்போ ஆறினோன்னே மிக்சியில் போட்டுக்கலாம். அரைக்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க. ரொம்ப மையாட்டம் அரைச்சிட்டா அது ஒரு மாதிரி மருதாணி மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா தட்டில் வந்து பரப்பி கொட்டிட்டு நல்லா ஃபேனுக்கடியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும். உங்களுக்கு வேலைக்கு போகிறப்பெல்லாம் மிக்சியில் போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைக்கிறப்ப நீங்கள் வந்து ஸ்பூனில் அப்படி தள்ளி விடுங்க. அதே மாதிரி கை வைக்காதீங்க அவ்வளோக்கு. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு ஈரமே இல்லாத கிண்ணியில் மாற்றிக்கோங்க. கை வச்சு மாற்றாதீங்க, ஸ்பூன்லேயே வந்து எடுத்துருங்க. நீங்கள் லஞ்சுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அடுத்த வேளை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கை வைக்காமல் யூஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ சூப்பராக ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம் புதினா துவையலோட. தோசை வந்து ரொம்ப முருகலாகவும் இல்லாமல் ரொம்ப ஊத்தாப்பா மாதிரி இல்லாமல் மீடியமாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கடலெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் தோசை. நல்லா இப்படி மூடி வச்சு சுடுறப்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்குன்னா நம்ம ஃபஸ்ட்டு இப்படி கெட்டியாக வலிச்சு வச்சிடலாம். தோசைக்குன்னா கொஞ்சம் இப்படி தண்ணி கலந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சாதத்துக்கு போடுறப்ப உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம அப்போதைக்கு போட்டுக்கிட்டால் போதும். தோசைக்குங்கிறப்ப நம்ம மாவுலேயும் உப்பு இருக்கும், அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு அரைக்கிறப்பயே கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டு அரைங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன வந்து ப்ளஸ் மைனஸ் சொன்னீங்கன்னா தான் என்னால் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் போடுங்க. இடையில சொன்ன ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் சட்னி கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.